நம்ம இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்க இருக்கிறோம். நமது ஊராட்சி மன்ற தலைவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். இந்த சின்ன இடைவெளியில் இந்த Heartfulness அமைப்பை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த Heartfulness அமைப்பு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக இது போன்ற யோகா பயிற்சிகளை இலவசமாக வழங்கி வருகின்ற ஒரு அமைப்பாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் அப்படிங்கிற பேரில் இது முதல் முதல்ல பதிவு பண்ணப்பட்டது. ராமச்சந்திரா என்பவர் இந்த அமைப்பினுடைய ஃபவுண்டர். அவர் அவருடைய குருநாதர் பேரில் இதை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நாலு குருமார்கள் வந்திருக்கிறாங்க அடுத்தடுத்து. முதல் குரு பேர் ராமச்சந்திரா, ரெண்டாவது குரு பேரும் ராமச்சந்திரா, மூன்றாவது குருவாக இருந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் பார்த்தசாரதி ராஜகோபாலாச்சாரி. நாங்கள்லாம் அன்போடு சாரிஜின்னு அழைக்கிற பார்த்தசாரதி ராஜகோபாலாச்சாரி. இப்பொழுது நாலாவது குரு கமலேஷ் பட்டேல், இவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவர். ஸோ இப்போ நான் இந்த குரு பரம்பரையில் நாலாவது பரம்பரை வந்திருக்கு. இப்போ சமீப காலத்தில் இந்த ராமச்சந்திரா மிஷன் அப்படிங்கிற பேர்லேருந்து Heartfulness இன்ஸ்டியூட்டுன்னு ஒரு ஜென்ரல் நேமுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் இந்த ராமகிருஷ்ணா மிஷனோட இதை மிங்கிள் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதுனால இதுக்குன்னு ஒரு சயின்டிஃபிக்கான நேம் கொடுத்துருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக எந்த விதமான ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சாராமல் யோக பயிற்சிகள் வழங்கி வருகிறோம். அதாவது இது இந்துயிசமோ அல்லது கிறிஸ்டியானிசமோ முஸ்லீமோடையோ யாரோடையும் நாங்கள் வந்து ஒரு டையப் வச்சுக்கல. இது பியூராக சயின்டிஃபிக்காக இந்த யோக பயிற்சிகளை வழங்கிட்டு வர்றோம். கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் நூற்றி அறுபது நாடுகளில் இந்த அமைப்பு இருக்கிறது. சீனாவில் இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, சவுதி அரேபியாவில் இருக்குது. அப்படின்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு வந்து இது பொதுவான ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத. ஸோ எங்களுடைய ஒரு நோக்கம், மனித சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருடைய இதயங்கள்லையும் அன்பு நிரம்பணும், ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தோடு வாழணும், உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு முடிந்த அளவு ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து எங்களுடைய ஒரு நோக்கம். யூனிட்டி, இன்டெகிரிட்டி, இதை நோக்கி நாங்கள் பயணம் செய்கின்றோம். இப்போ இந்த அமைப்பு எப்படி இயங்குது, இதற்கான பணம் எங்கிருந்து வருகிறது, இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த அமைப்பு முழுக்க முழுக்க எங்களை போன்ற உறுப்பினர்களுடைய நன்கொடையில் இயங்குகிறது. சாதாரணமாக ஒரு பொது இரு நிறுவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில் பணம் வசூல் பண்ணி ஒரு விழா நடத்துவாங்க. எங்கள் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், இதில் உறுப்பினர்களாக இருக்கிற நாங்களே ஒருவருக்கு ஒருவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வரோம்.
வெறும் விரும்பி வந்து உங்களை மாதிரி இருக்கிறவங்க டொனேஷன் கொடுத்தா அதையும் வந்து எயிட்டி ஜியில் கரெக்டாக ரெசிப்ட் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாங்களே பண ஒரு ஏற்பாடு செய்து கொண்டு வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ வெவ்வேறு இடங்களில் இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். ஸோ இதனுடைய நோக்கம் என்ன, நாங்கள்லாம் வந்து இந்த அமைப்பை உருவாக்கி இதில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை நாங்கள் நல்லா அனுபவிச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. லைஃப் ஸ்டைலோட நல்லா ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சாதாரணமாக ஒரு ஆன்மீக அமைப்பு அப்படின்னு போயிட்டோம்னா ஒரு பயம் வந்துடும் எல்லாருக்கும், எங்கே ஃபேமிலியை விட்டுட்டு போயிடுவாங்களோ, அதோடையே இருந்துருவாங்களோ அப்படின்லாம். அப்படியெல்லாம் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஒரு உள்ளார்ந்த அமைதியையும் பெற முடியும், நம்மளுடைய கடமைகளையும் சிறப்பாக ஆற்ற முடியும், எல்லா விதத்திலும் நம்மள்கிட்ட ஒரு எக்ஸலன்ஸ் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை இதில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ Heartfulness அமைப்பு அதனுடைய தலைமையகம் இப்பொழுது தெலுங்கானாவில் இருக்குது. முதல் முதல்ல ஆரம்பித்தப்ப இது ஷாஜகான்பூர் ஊபி உத்தரப்பிரதேசத்தை ஹெட் குவார்ட்டர்ஸாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு தமிழ்நாட்டினுடைய குரு வந்த பொழுது அவர் வந்து தலைமையகத்தை சென்னையில் மணப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல உருவாக்கி ரொம்ப நல்லா அதை விரிவுபடுத்தினார். இப்பொழுது இருக்கிற குரு ஆந்திர மாநிலத்தில் உள்ள தெலுங்கானாவில் கன்ஹா சாந்திவனம் அப்படிங்கிற ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அங்கே ஒரு பெரிய ஆசிரமத்தை நிறுவி நாங்கள் இதை டெவலப் பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பொட்டல் காடை வாங்கி அது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு அந்த பகுதி முழுக்கவும் சோலையாக மாற்றிருக்கோம். அதுக்காக ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டு ரெகுலராக தொடர்ந்து ஐந்து வருடங்களாக எங்களுக்கு பசுமை விருது கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் கிட்டத்தட்ட மூணுலேருந்து எட்டு பர்சன்ட் வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆந்திராங்கிறது ஒரு ட்ரை ஏரியா. அந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் லெவலை வந்து நாங்கள் எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கெல்லாம் வெட்டுறேன்னு சொல்கிற தென்னை மரங்களை அடியோட பேத்து எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு முந்நூறு தென்னை மரங்களை வாழ வச்சுருக்கோம். தென்னை மரங்கள் தர்மபுரியில், கிருஷ்ணகிரியில், திருப்பூர் பகுதிகளில் மழையாக இல்லை சுத்தமாக வெட்ட போகிறோன்னு சொன்ன மரங்களை ட்ரெய்லரில் பேத்து எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டு இன்றைக்கி அந்த மரங்கள்லாம் காய்த்து கொண்டிருக்கின்றது. அற்புதங்கள் பலவற்றை அங்கே நாங்கள் நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம். எதுக்காக இதெல்லாம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பக்கத்தில் மனித சமுதாயத்தை நோக்கி போனாலும் அதோடு கூடவே இயற்கையை நேசிக்கிற ஒரு அமைப்பாக நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மரக்கன்றுகள் அந்த பகுதி ஃபுல்லாக நட்டிருக்கோம். மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, ஒரு மலையை கொடுத்துருக்கு. ஒரு மலை, அந்த மலை வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உள்ள பகுதி.
அந்த மலை முழுவதும் கீழேந்து மேல் வரைக்கும் மரங்களை வைத்து உருவாக்குற பொறுப்பை எங்கள்கிட்ட கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தார், அந்த மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தாரு, இது எப்படி சாத்தியம்னு கேட்டார். த்ரூ வாலண்டியர்ஸ் மூலமாக நாங்கள் செய்கிறோன்னு சொன்ன உடனே, எங்கள் கண்ட்ரிக்கு வாங்க, எங்களுடைய ஸ்டேட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ இடம் வேணாலும் தரோம், மரம் வச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் பகுதியை அப்படியே மரமாக வளர்க்குறதுக்கான ஒரு ஏற்பாடை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பக்கம் மட்டும் போகலை. வந்து ஒரு யங் ஸ்டேஜில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களையோ பொண்ணுங்களையோ கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிங்கன்னு சொன்னால் முதல்ல முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் முப்பது வயசு வரைக்கும் போராடி போராடி தான் அவங்கள்ட்ட போக வேண்டியது. அவங்களுக்கு முறையாக கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு தங்க வச்சு அவங்கள்ட்ட பேசி திருமண வாழ்க்கையை பற்றிய புரிதல் ஏற்படுத்துறதுக்கு தனியாக ப்ரோக்ராம் ஏற்படுத்துகிறோம். ரெண்டாவது, அதே போலவே குழந்தைகளுக்காக சிறப்பு நிகழ்ச்சி பிரைட்டர் மைண்ட் அப்படின்னு ஒன்று நடத்தி அவங்களையும் நாங்கள் மேம்பாடடைய செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக கண்ணுக்கு தெரியாத வகையில் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி கொண்டு வருகிறோம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களில் யாராவது ஒருத்தருக்கு இது போன்ற ஆர்வங்கள், சமுதாய நலத்தில் ஆர்வம் இருந்தால் எங்களோட சேர்ந்து கொள்ளுங்கள். தோளோடு தோள் நின்று நாம் தொடர்ந்து பயணிப்போம். இருந்தால் மட்டும் பத்தாது, நம்முடைய சமூகத்துக்கு நாம் ஏதாவது செய்யணும். அதற்கு அதிக அளவில் பணம் செலவு இல்லாமல் நம்மளுடைய மனதையும் முயற்சிகளையும் கொடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்குது. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பயணிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேசுவோம்.